எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் நான்காம் நாள் தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரும் துவாசி திதி, பின்பு திரியோதசி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி மூன்று நிமிடம் வரை தைத்துலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை. சந்திராஷ்டம நட்சத்திர ராசி தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகள்: ஆவணி மாதம் தேய்பிறை. இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்ற அமைப்பு. இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னும் போது என்னன்னா, குருவிற்கு ஏற்ற நாள், உச்சம் பெறுகின்ற குருவை போற்றி பணிகின்ற ஒரு நாள். இப்ப நாளைக்கெல்லாம் குரு வழிபாடு பண்றோம். இன்றைக்கு புதன்கிழமையில நாம எப்பொழுதுமே விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஒரு சிறப்பையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய நாள். இந்த நாளை பயன்படுத்தினால் வெற்றி உண்டு உங்களுக்கு. இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய வீரதீரம் மிக்க மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க காத்திருக்கின்றது. ஆனால் சில விஷயங்களை தவிர்த்து பயணப்பட்டால் வெற்றியும் வாய்ப்பும் உங்களை வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாளில் வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபனுடன் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி இணைவது, லாபஸ்தானாதிபதி இணைவதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புத யோகங்கள். அதாவது நீங்க கேட்கின்ற வகைகள், கேட்கின்ற விஷயங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் காத்திருக்கிறது. பயனடையுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து குரு சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன் எப்படின்னா உற்சாகம் கரைபுரண்டு ஓடுகிறது அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு. மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறீங்க. அந்த மகிழ்ச்சி எந்தெந்த வகையில பாதிக்கப்படலாம் அப்படின்றது தான் நீங்க தெளிவுபடுத்திக்கணும். சொந்த உறவுகள் பின்னாளில் நமக்கு எதிரியாக வந்து நிற்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால வந்து இன்னைக்கு வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. செயல்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு நல்ல வரவுகள் மிக்க நாளாக இருந்த போதிலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். சுகபோகங்கள் தடைபடக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால இன்னைக்கு எச்சரிக்கையா இருங்க, செலவுகளை தவிர்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் சூரியன் கேதுவின் சேர்க்கை ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் தந்த போதிலும் உங்களுடைய சகோதர உறவு அல்லது சகோதரி உறவுகள்னால கொஞ்சம் தொந்தரவுகள் உண்டு. கடன் அமைப்பு போன்ற எதிரிகள் தொந்தரவு, நோய் தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த சிறப்பை தரும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான உற்சாகமான நாளாக இருந்த போதிலும் அமைதி மனப்பான்மையுடன் இருப்பது, அமைதியாக இருப்பதுன்றது தான் ஒரு சிறப்பை தரும். ஏன்னா உங்கள் வார்த்தைகள் கண்ணுக்கு தெரியாம வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வாக்கை காப்பாற்ற முடிய ஒரு செயல்பாட்டுக்குள்ள இறங்கி மனசு கொஞ்சம் அல்லோலப்பட்டுடும் உங்களுக்கு. அதனால கவனமா இருக்கணும். குறிப்பாக வந்து சொந்த பந்தங்கள் விஷயத்துல எந்த கமெண்ட்டும் பண்ணக்கூடாது. உங்க வேலையை உண்டு நீங்க இருந்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பகையை சந்திக்கக்கூடிய அல்ல பகையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, ஏற்படுத்த வைக்கக்கூடிய அமைப்பு உண்டானா உண்டு. அதனால கவனம், எச்சரிக்கை.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் வந்து மனஸ்லேத்தமும் துன்பங்கள் கவலைகளை மறக்க செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஆனா நீங்க ஒரு விஷயம் மட்டும் செய்யணும். கண்டிப்பாக இன்றைய தினம் ஆலய வழிபாடை மேற்கொள்ளும் போது விருச்சிகம் கண்டிப்பாக வெற்றி பெறும். கவலை இல்லாமல் வாழலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இல்லைன்னா நீங்க எப்பொழுதுமே கவனமுடன் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் வந்து வருடத்திற்கு இரண்டு முறையாவது சில விபத்துக்களை சந்திக்கிறீங்க. அது கண்டிப்பா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன் அதை சந்திக்கிறோம் அப்படின்னா, சில நேரங்களில் தன்னை தாண்டி சிந்திக்கும் பொழுது அது நடக்கும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா அது நடக்காது. எப்படி நடந்துச்சு, நான் தெரியாம கை வச்சுட்டேன், தெரியாம இடிச்சுட்டேன், இப்படிதான் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடம் வாக்குஸ்தானமும் பதினோராம் லாபஸ்தானமும் இங்க பிரச்சனை போது பதினொன்னு அண்ணன் அண்ணன் தாங்கிய உறவுகளால நமக்கு பகை வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கவனம், எச்சரிக்கை தேவை. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். நிறைய நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான சில சேவைகள், வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருவின் பார்வை உங்களுக்கு பனிரெண்டும் இரண்டும் இருக்கிறதே ஒரு சிறப்பு தான். விரயமும் உண்டு, வருமானமும் உண்டு. கவனமுடன் பயணம் பண்ணுங்கள், வெற்றி உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்தாலும் ஆதரவு கரங்கள் கிடைச்ச போதிலுமே நீங்க ஏதோ ஒன்று இழந்ததை போன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால வருவதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்க பழகி கொண்டால் மிகுந்த வெற்றி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தவங்களுக்கு ஒரு தீர்வு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இந்த நாள் ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.